I love யூமா, I like you so much. நான் ரொம்ப பிடிச்சிருக்கு, கடைசி முடிய வச்சு காப்பாற்றுவேன். நீங்கள் என்னை கடைசி முடிய ட்ரெஸ் பண்ணலாம்.
திவாகர் சாருக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது இருக்கு? அதாவது இந்த
ஆக்டிங்கே ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி. அது போக பேச்சு, என்னோட பேச்செல்லாம் பேச்சு போட்டியிலே நிறைய ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேம்மா. என்னோட சர்டிஃபிகேட்டை எல்லாமே ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன்.
சர்டிஃபிகேட்.
ஆமா ஆமா ஆமா. என்னன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினது ஸ்பீச்சு, ஆக்டிங், டிராமா, மிமிக்ரியில பெருசா ப்ரைஸ் வாங்கினது இல்லம்மா.
ஆ ஆ மிமிக்ரி ஏதாவது பண்ணுவீங்க?
நான் உண்மையை ஒத்துக்கிறேன்.
ஆ
ஏன்னா நம்மகிட்ட என்ன இருக்கோ அதுதான் சொல்லணும். பட் பண்ற மிமிக்ரி நல்லா இருக்கும்னுவாங்க. பாட்டு போட்டியில கூட நான் ப்ரைசஸ் வாங்கியிருக்கேன்.
பண்றீங்க. எனக்காக ஒரு மிமிக்ரியும் ஒரு பாட்டும் பாடுங்க. எனக்காக இல்ல, மக்களுக்காக.
மிமிக்ரியும் பாட்டும்.
ஆ ஆ
ம் சரி, ஓகே, பண்றேன் கண்டிப்பா. மிமிக்ரி வந்து பாத்தீங்கன்னா ரகுவரன் முதல்வன் படத்துல பேசும். ஒரு நாள் ஒரு நாள் இந்த சீட்ல உட்காந்து பாருங்க, எத்தனை மாலை, எத்தனை மரியாதை, எத்தனை உங்க மாதிரி ஆட்ட ஒரு புறம் கொடுத்து அனுப்பி.
ரகுவரன் எங்க இருக்காரு?
அதான் ஏதோ நமக்கு தெரிஞ்ச வயசுல ரகுவரன்.
உங்களால முடிஞ்சிச்சு. ஓகே ஓகே. அடுத்த இன்னொரு வாய்ஸ்
இன்னொரு வயசுமா மதன் பாப்பு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
மதன் பாபு. ஆ ஆ ஆ
மதன் பாப்பு மாதிரி கொஞ்சம் orange mittai சேனல் என்ன இன்டர்வியூ கூப்பிட்டுருக்காங்க, என்னால நேரத்துக்கு போக முடியல. ஓகேவா?
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு. உண்மையா மதன் பாபு சார் வாய்ஸ் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ம்
பாட்டு ஏதாவது சார்?
பாட்டா?
ஆ
உம் ஓகேம்மா. அந்த டோல்பியில லேட்டஸ்டா நான் ஒரு ரீல்ஸ் பண்ணியிருப்பேன், அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாங்க. உன் படுக்கை அறையிலே ஒரு நிமிஷம். உன் படுக்கை அறையிலே ஒரு வசந்தம் வேண்டுமா, உன் குளியல் அறையிலே வின்டர் சீசன் வேணுமா, நீ மாற சொன்னதும் நாங்கள் சீசன் நான் மாற வேணுமா, லவ் பண்ணு எங்கேயோ போகின்ற மேகம் இருக்குது, உன் பேரை என் பேரை சொல்லி ரசிக்குது, லவ் பண்ணு.
லவ் பண்ணு. ஆஹா, உண்மையாவே மல்டி டேலண்டட் பர்சன்.
அது போக என்ன சில பாட்டு பாடுகிறமா. சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடுதான் பூ பூத்தது, மழை சுடுகின்றதே அடி இது காதலா, வெயில் குளிர்கின்றதே அடி இது காதலா, இந்த மாற்றங்கள் உன்னாலே உருவான.
நடுவுல மழை சொலிகின்றது.
மழை அப்படி பெய்யல, அதான் மழை பொழிகின்றது
ஏதோ சொல்லுகின்றதே வந்து கொஞ்சம் மாத்தி சொல்லுகின்றதே நல்லா இருந்துச்சு.
அப்படின்னு வந்துச்சு.
நல்லா வேற எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது வேற என்ன பண்ணுவீங்க?
ஸ்பீச் காம்படிஷன், மோன ஆக்டிங், தனி நடிப்புல நான் ம் நிறைய பண்ணியிருக்கேம்மா.
மோனோ ஆக்டிங் ட்ரை பண்ணுங்க. ஆ மோனோ
வீரபாண்டிய கட்டபொம்மன் நான் ஸ்கூல்ல படிக்கிறப்ப பண்ணியிருக்கேன் சென்ட் மேரிஸ்ல. ஃபர்ஸ்ட் வந்து ஃபாரினர்ஸ், ஹே ஆரியோ வீரபாண்டிய காட்பாம், நீதான் ஜாக்சன் தரையோ ஏ வீரபாண்ட் காட்பாம், நீ ரொம்ப ஓரா பேசுற, வட்டியும் காட்டல கிஸ்தியும் காட்டல, யாரிடம் கேட்கிறாய் வட்டி, மானங்கட்டவனே, கொதிக்கிறது என் ரத்தம், துடிக்கிறது என் தசை, அடக்கு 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 என்கிறது நம்மளுடைய தாய் திருநாடு. எங்களிடம் நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, அல்லது என் குலப்பெண்களுக்கு மஞ்சள் அரைத்துக் கொடுத்தாயா, மானங்கட்டவனே.
சரி
ஃபாதர்ஸே வந்து ஸ்கூல் எச்சமே வந்து கைதட்டி ஒரு வாழ்த்தின தருணமா இருந்தது.
ம் சரி சார், இப்போ நான் உங்களுக்கு டாஸ்க் கொடுக்குறேன்.
ம்
இதை வந்து நான் ஒரு ஆடிஷன்ல வந்து நான் பண்ணது என்னன்னா, டைலாக் இல்லாம ஒரு பையன், ஒரு ஒரு எட்டு வயசு பையன் இல்ல ஆறு வயசு பையன் எழுந்து அவன் ஸ்கூலுக்கு போனான்.
ம் ம்
காலைல கண்ணு முழிக்கிறான், ஸ்கூல் பேக் மாட்டிட்டு போறான். அதுக்குள்ள என்னென்ன பண்ணுவான்றது மோனோ ஆக்டிங்ல டைலாக் இல்லாம பண்ணிக்காம.
ம் காலையில
காலைல எழுந்துக்கிறான், எழுந்திருச்சு அவன் ஸ்கூல் பேக் மாட்டிட்டு போவான்ல, ஒரு ஆறு வயசு பையன் வச்சுக்கோங்க.
எத்தனை வயசு பையன்?
ஸோ அவன் என்னென்ன பண்ணுவான், இல்ல ஏழு வயசு பையன் வச்சுக்கோங்க, அவன் என்னென்ன பண்ணுவான்னு ஒண்ணு இருக்குல்ல, எழுந்திருப்பான், அப்புறம் என்னென்ன பண்ணுவான்னு ஒண்ணு, அதை மோனோ ஆக்டிங்கா பண்ணிக்காம.
ம் ம்
சூப்பர், உண்மையாவே நல்லா இருந்தது. ஆனா ஒரு சின்ன பிழை தான், அவன் ஆய் போறதுக்கு பண்ணவே இல்லை. எந்த பையன் இருந்தாலும் சைலண்ட் பண்ணி தானே போவான்,
அது ரீசன் என்னன்னா, மேக்சிமம் சில ஆபாச விஷயங்களை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி தவிர்த்துருவேமா.
தவிர்த்துரு. இல்ல அது வந்து காலை கடன் செலுத்துறது எல்லாரும் பண்றது.
சோபா எல்லாரும் பண்றதுமா, எல்லாரும் பண்றதா இருந்தாலுமே ஒரு சமுதாய ஊடகங்களை பண்றப்ப யாரும் மோசளிக்காம இருக்கக்கூடாது இல்லையா?
ஆனா உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஆஹ் அதான்மா. அதாவது எப்பயுமே சில முகம் சுளிக்கிற மாதிரி விஷயங்களை நான் அவாய்ட் பண்ணிருக்கேம்மா.
ம்
எல்லா தரப்பு மக்களும் நம்மளை பாக்குறாங்க, எல்லா தரப்பு மக்களும் ரசிக்கிறாங்க.
சூப்பர். ஆ
அப்படி இருக்கிறப்ப ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆபாசம் இல்லாம இருக்கிறது ஒரு காரணம் தான்.
ஆ
ஸோ வந்து சோசியல் மீடியால அதுல ரொம்ப கரெக்டாகவும் ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கேம்மா, இப்படித்தான் இருக்கணும் அப்படின்றதுல.
சோசியல் மீடியால ஒழுக்கமா இருக்கணும்ன்றது தெளிவா இருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நிறைய பேர் ட்ரோல் பண்றாங்க, கேள்விகள்லாம் வந்து முன்னுக்கு பின்னா பேசுறாங்க சார்.
ம்
ஆனா நீங்க தெளிவா தான் இருக்கீங்க. நான் சமீபமா கூட இன்டர்வியூ பார்த்தேன், ரொம்ப தெளிவா இருக்கீங்க, சிரிக்கிறீங்க.
ம் ம்
சிரிக்கும் போது மனசுக்குள்ள இவனுக்கு கொல்லணும்டான்னு தோணுமா? இப்ப இப்ப சிரிக்கிறீங்கல்ல,
அப்படி இல்லாமா ஒரு பெரிய பெரிய ஐஏஎஸ் ஆபீசர்ஸ்க்கே, அதாவது எனக்கு நடக்கிற அது விச பரீட்சை, அக்னி பரீட்சை மாதிரி. அதுல புத்திசாலித்தனமா ஜெயிச்சுட்டு போறவன் புத்திசாலி. சாணக்கியனை விட சத்திரியனை விட சாணக்கியனுக்கு தான் பலம் ஜாஸ்தி.
கரெக்ட். அப்ப வந்து கோபம் இருக்கும், ஆனா அதை காமிச்சிக்காம சிரிக்கிறீங்க.
அப்படி அவங்க மேல நான் உண்மையிலே கோவப்படலாமா? என்ன ரீசன்னா, ஒரு மீடியா வந்து என்னைய உட்கார வச்சு தனி மனித புகழ் பாடாது, வாங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு மலர் தூவி சார் அப்படி இப்படின்னு பண்ணாது. உண்மையிலேயே இவருக்கு டேலண்ட் இருக்கான்னு செக் பண்ணி பாக்குறாங்க.
செக் பண்ணுவோம்.
அப்ப அதுல செக் பண்ணிட்டு போட்டுமே, அதுல ஒன்றும் தப்பா தெரியல. அவங்களே கேள்வி கேட்டாலும் நம்ம அவங்களுக்கு பதில் சொல்லி புரிய வைக்கிறதா நம்ம கடமைமா.
ம்
அவங்க மேல போய் கோவப்படுறது ஒரு நல்ல இது கிடையாது.
சரி.
அதே மாதிரி கோவப்பட்டிருக்கேன்னா ஒரு சில பேர் டபுள் மீனிங்ல பேசினாலோ சில விஷயங்கள் யாரையாவது புண்படுத்துற மாதிரி இருந்தாலோ அப்பதான் நான் வந்து அதை சொல்லுவேன்.
ம் ம் ம்
இப்ப என்னைய பத்தி வந்து உருவ கேள்விப்படி பண்ண முடியாதுமா. என்ன ரீசன்னா, நான் யாருன்றது எனக்கு தெரியும். நிறைய தாய்மார்களே வந்துட்டு ஒரு நல்ல முகலட்சணமா இருக்காரு, ரவுண்ட் ஃபேஸா இருக்கு, முகத்துல ஏதோ தேஜஸ் தெரியுது. இப்ப இருந்து இல்ல, நான் ஸ்கூல்ல படிக்கிற காலத்துல இருந்தே பார்த்த உடனே வந்து ஒரு அட்ராக்டிவ், வசி யாரையும் வசீகரம் பண்ணக்கூடிய ஒரு முகம்.
தேஜஸ். ம்
இப்ப இருந்து இல்ல, ஸ்கூல் லைஃப்ல இருந்து காலேஜ் லைஃப்லயும் சரி, காலேஜ்ல அங்க படிச்ச சேர்மனே அவரே சொல்லுவாங்க, முகத்துல என்னமோ இருக்குங்க, நல்லா லைஃப்ல வருவான்.
ம்
பேஷன்ஸும் அதே மாதிரிமா, கிளைண்ட்ஸ் பாக்குறப்பையும் உடல் வாகுன்றது நல்லா வாட்ட சாட்டமா இருக்குமா.
ம்
நம்ம நல்லா வாட்ட சாட்டமா இருக்கனால ஒரிஜினல் தமிழ் குடிமகனோட உடல் வாகுமா.
ம் இப்போ இப்போ நீங்க சொல்றீங்க முகம் வந்து பொலிவா இருக்கு, பார்த்தோன்னா அட்ராக்ட் பண்ற மாதிரி இருக்கு.
இப்ப எனக்கு இருக்கிறது ம் ம்
ஆனா கமெண்ட்ல வந்து என்னடா இது முகம் வந்து தர்பூசணி மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப ஹேட் ஆகுமா ஹேட் ஆகாதா?
அது பட அது ஹர்ட் ஆகாதுமா. நம்ம யாருன்றது நம்மளுக்கு தெரியும்ல. எல்லாம் நம்ம மக்கள் ரசிக்கிறாங்க. அதெல்லாம் முகத்தை, அதாவது முகலட்சணம், முகராசி, சாமுத்திரிகா லட்சணம், இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கே தெரியுமா நம்ம யாருன்றது.
கமெண்ட்ஸ்ல வந்து என்ன கழிவு ஊத்தினாலும் நீங்க கண்டுக்க மாட்டீங்க. நம்ம நோக்கம் வந்து போயிட்டே இருக்கணும்.
அது சகஜம் தானம்மா. நம்ம வந்து ஒரு நடிப்பு துறையில பலந்துன்னு போட்டு அவ்வளவு லேசியா சிவாஜி கணேசன் ஈக்குவலான ஒரு பேர் எடுக்க முடியாது.
ம்
அப்ப நம்ம இது மாதிரி எத்தனை பேரை பார்த்துருப்போம்.
ம்
கமெண்ட் போடுறவே போடத்தான் செய்வாமா. அவனுக்கு அது மனசுல என்ன தோணும்.
ம்
நடிகர்களே போடத்தானமா செய்யறாங்க.
ம்
ராயன் படம் சூப்பரா இருக்கு, முத நாளே இத்தனை வசூல் அள்ளி இருக்குன்னு போயிட்டு இருக்கோம்.
ம்.
ராயன் படம் நல்லாவே இல்லைன்னு பாருங்க, ஒரு பொண்ணு பேட்டி கொடுத்துருக்கு, இங்கிட்டு நல்லாவே இல்லைன்னு சொல்லுவாங்க. பட் அவர் படம் நடிச்சு பெரிய லெவல்ல போய்கிட்டே இருக்காரு.